என் பெயர்
ஆன் பண்ணிக்கிறேன்.
இளங்கோவன். Islam மார்க்கத்தை பற்றியும் அனைத்து மார்க்கங்களை பற்றியும் ஓரளவுக்கு படித்தவன். குறைவாக படித்திருக்கலாம், ஆனால் படித்திருக்கின்றேன். கிழக்கும் மேற்கும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் அங்கே அல்லாஹின் முகம் இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் விசாலமானவன், எல்லாம் அறிந்தவன். திருக்குரான் ரெண்டு நூத்தி பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது. ஆனால் அல்லாஹின் முகம் கிழக்கும் மேற்கும் தெரிகிறது என்றால் அந்த முகம் எங்கே தெரிகிறது? அதற்கு ஒரு முகம் இருக்கிறதா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். அதே நேரத்தில் அரபு நாட்டிலே முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து தெய்வங்களை வணங்கினார்கள். ஒரு நாள் பயணம் போகின்றதாக இருந்தால், பத்து நாள் பயணம் போகின்றதாக இருந்தால் அந்த பத்து நாட்களுக்கு பத்து கற்களை எடுத்துக்கொண்டு போவார்கள். பாலைவனத்திலே பத்து நாட்கள் வணங்கி செல்வார்கள். அந்த பத்து நாள் பயணம் முடிகின்ற போது பத்தாவது நாள் கல்லை முடித்து விடுவார்கள். முன்னூத்தி அறுபத்தி ஐந்து தெய்வங்களை வணங்கிவிட்டு அதற்கு பின்னால் நீங்கள் சொல்லுகின்ற நபிகள் நாயகம் உருவானார். உருவாகி ஏக கடவுள் என்ற தத்துவத்தை போதித்தார். அவர் போதித்தார். போதித்த பின்னால் மக்கா மதினா என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே மானா லாத் என்கின்ற இரு தெய்வங்கள் இருப்பதாக இன்று வரையிலும் எழுதப்படுகின்றது, சொல்லப்படுகின்றது, கூறப்படுகின்றது.
கொஞ்சம் கொஞ்சம் விளங்க ஆ ஆ
நாங்கள் இதுவரையில் எழுதப்படுகின்றது, சொல்லப்படுகின்றது, கூறப்படுகின்றது, நாங்கள் பார்த்ததில்லை. அதுவும் இல்லாமல்
இல்லை, என்ன ரெண்டாவது சொன்ன விளங்கல. இப்ப என்ன சொன்னீங்க?
ஆமா, மக்கா மதினால வந்து மானா லாத் என்ற இரு தெய்வங்கள் இருப்பதாக இருப்பதாக கூறப்படுகிறது, சொல்லப்படுகிறது, எழுதி வைத்திருக்கப்படுகின்றது. புத்தகத்திலே எழுதி எழுதியிருக்கின்றார்கள். மேலை நாட்டு புத்தகங்களே இருந்து நான் மொழிபெயர்த்த புத்தகங்களை நான் படித்திருக்கின்றேன். அந்த புத்தகங்களில் இருந்த கேள்வியை தான் நான் கேட்டிருக்கின்றேன். மானா லாத் தெய்வம் இருக்கின்றதா? அதே போல் இந்து வேதங்களில் Islam என்கின்ற ஒரு புத்தகம், அந்த புத்தகத்திலே மக்தேஸ்வர் என்பதற்கு விளக்கம் தருகின்றார்கள். யாருடைய விளக்கத்தையோ அந்த புத்தகத்திலே தருகின்றார். மக் என்றால் மக்கா, ஈஸ்வர் என்றால் கடவுள். மக்கேஸ்வர் என்று சொன்னால், மக்தேஸ்வர் என்று சொன்னால் மக்காவில் இருக்கின்ற ஈஸ்வரன் என்று இந்துக்கள் ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அப்பொழுது அங்கு இருக்கிறது இந்து தெய்வமா அல்லது நீங்கள் வழிபடுகின்ற ஏக Islam தெய்வமா?
சரி.
மேலும் கிபி ஐநூத்தி நாற்பதாம் ஆண்டு தான் Islam தோற்று தோற்றுவிக்கப்பட்டது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுக, கிறிஸ்துவ பிறந்த பின்னால் தான் நீங்களே சொல்லியிருக்கின்றீர்கள். கிறிஸ்துவுக்கு முன்னால் அல்ல, கிறிஸ்துவுக்கு பின்னால், கிறிஸ்துவ பிறந்த பின்னால் தான் சொல்லப்படுகிறது.
என்ன
அதிலே நிறைய முரண்பாடுகள், கேள்விகள் அதிகமாக கேட்கக்கூடாது. நூஜ்வின் நூஜ்வின் அலை என்பவர் சொல்லுகின்றார், Quran இலே வருகிறது, அந்த இந்துக்களின் வேதம் என்கிற புத்தகத்திலே வருகின்ற பக்கம் பதினாறில் வருகிறது. நூஜ்வின் சமுதாயத்தின் இந்துக்களே, நூஜ்வின் சமுதாயத்தினர் இந்துக்களே அதை மறுக்கிறார்கள், ஆனால் இந்து மத வேதங்கள் மறுக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. நூஜ்வின் அலை என்பவர் இந்துக்களுக்காக எந்த வேதத்தில் எந்த இடத்தில் எப்படிப்பட்ட கருத்தை அவர் இந்துக்களுக்காக போதித்தார்? இறை தூதர்கள் என்பது ஆயிரக்கணக்கான இறை தூதர்கள் வரலாம், வியாசர் வரலாம், வசிஷ்டர் வரலாம். எங்களுக்கு திருக்குறள் மாற்ற முடியாத திருக்குறள் தமிழருக்கு இருக்கிறது, அப்படி உங்களுக்கு Quran இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது நூஜ் அலை எந்த இடத்தில் இந்துக்களுக்காக போதித்தார்? அதை விளக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சகோதரர் அவர்கள் ஒரு கேள்வினால நிறைய கேள்வியை ஒண்ணுக்குள்ள ஒன்னா இணைச்சு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேட்கிறாங்கன்னா, திருக்குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கிறது, கிழக்கும் மேற்கும் அல்லாஹ்வுக்கே உரியது, நீங்கள் எங்கே திரும்பினாலும் அங்கே அல்லாஹ்வுடைய முகம் இருக்கிறது அப்படின்னு ஒரு வசனம் Quran ல இருக்கிறது. அப்ப கிழக்கு மேற்கு இதெல்லாம் முக்கியமானது கிடையாது, திசையெல்லாம் முஸ்லிம்கள் வணங்குறது கிடையாது. ஒரு யூனிஃபார்முக்காக ஏதாவது ஒரு பக்கம் வணங்கணுங்கிறதுக்காக வேண்டி முதல்ல கட்டப்பட்ட காபாங்கிற ஆலயத்தை நாங்கள் நோக்குறோமே தவிர அங்கதான் இறைவன் இருக்கிறான் என்பதற்காக செய்யல. அவர் அவர் கேள்வி என்னன்னு கேட்டா, எங்கே நோக்கினாலும் அல்லாஹ்வுடைய முகம் இருக்குன்னு வருத, அப்ப அல்லாஹ்வுக்கு ஒரு முகம் இருக்குதா? அது அவருடைய ஃபர்ஸ்ட் இறைவனை பற்றிய கேள்வி. முஸ்லிம்களும் சரி முஸ்லீம் அல்லாதவங்களும் சரி இந்த விஷயத்துல நிறைய பேர் தவறாக விளங்கி வைத்திருக்க, Islam த்தினுடைய கருத்தை தவறாக விளங்கி இருக்கிறீங்க. என்ன விளங்கி இருக்கிறோம்னு கேட்டா, இறை Islam சொல்லக்கூடிய இந்த இறைவன்கிறவனுக்கு உருவமே இல்லை அப்படி Islam சொல்வதாக முஸ்லிம்கள்ல நிறைய பேர் விளங்கி இருக்கிறோம், முஸ்லீம் அல்லாதவங்களும் விளங்கி இருக்கிறீங்க. ஏன்னா நாகூர் ஹனீஃபா கூட ஒரு பாட்டு படிப்பா பாட்டு படிப்பாரு. என்ன படிப்பாரு? உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவர் அவர் படிப்பார். இறைவன் உருவமற்றவன் அப்படின்னு. அதனால அவர் கேள்வி என்ன கேட்கிறாருன்னா, உருவமற்றவன் ஒரு பக்கம் சொல்லிக்கிறீங்க, அப்புறம் அல்லாவுக்கு முகம்ங்கிறீங்க, உருவம் இல்லாட்டி எப்படி முகம் எப்படி வரும்ன்ற மாதிரி தான் அந்த கருத்து அவருடைய கேள்வி சாராம்சம். ஃபர்ஸ்ட் விளங்கிறேன்னு, திருமறை Quran லயோ நபிகள் நாயகத்தினுடைய பொன்மொழிகள்லயோ இறைவனுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லப்படவே இல்லை.
இறைவன் உருவமற்றவன் என்று எந்த இடத்திலும் Quran ல சொல்லப்படவே இல்லை. என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று கேட்டா, இறைவன் எப்படி இருப்பான் என்பதை யாரும் பார்த்ததில்லை, உங்களுக்கு தெரியாது. இறைவன் எப்படி நம்ம பார்க்காத நேரத்தில் அதுக்கு ஒரு வடிவத்தை கொடுத்துடக்கூடாது. Islam எங்களுக்கு என்ன சொல்லி தருதுன்னு கேட்டா, இறை தூதர்களாகவே இருந்தாலும், நபிகள் நாயகமா இருக்கட்டும், அவங்களுக்கு முந்தி வந்த ஏசநாதரா இருக்கட்டும், அதுக்கு முந்தின மோசே, அது ஆபிரகாம் போன்றவர்களா இருக்கட்டும், முதல் மனிதர் ஆதாமா கூட இருக்கட்டும், யாரும் இறைவனை பார்த்தது கிடையாது. இறைவனை ஒருவருமே பார்த்தது கிடையாது, பார்க்க முடியாது. பார்க்கலன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் இப்படித்தான் இறைவன் இருப்பான்னு சொல்ற அந்த வடிவம் கொடுத்தோம்னு சொன்னா அது கற்பனையாகத்தான் இருக்க முடியும். அப்படிதான் Islam சொல்லுது. அப்ப இறைவன் என்பது அவனுக்கே உள்ள ஒரு வடிவத்தில் அவன் இருக்கிறான், அது நமக்கு தெரியாது. ஆனால் இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் இந்த உலகம் ஒரு நாள் அழிக்கப்படும். என் Quran ல உள்ள நம்பிக்கை பிரகாரம் இறுதியில ஒரு அந்த உலகத்தை கடவுள் அழிச்சிருவார். அழிச்ச பிறகு முதல் மனிதர்ல ஆரம்பிச்சு அழிக்கப்படும் போது இருந்தாங்க பாருங்க, அத்தனை பேரையும் திரும்ப அவர் தயாரிப்பார். அவர் கடவுளுக்கு லேசானது. கடவுளை நம்பாதவங்களுக்கு பெரிய ஆச்சரியமா தெரியும். கடவுளை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு எல்லாம் முடியுங்கிற அந்த கடவுளுக்கு வந்து அற்பத்திலும் அற்பமாக இருக்கக்கூடிய நம்ம, அதுவும் ஏற்கனவே நம்மளை படைச்சு இருக்கும் பொழுது ரெண்டாவது தடவை தயாரிக்கிறது கஷ்டம் கிடையாது. முதல்ல தயாரிக்கிறது தான் கஷ்டம். முதல்ல தயாரிச்சு தான் விட்டார் நம்மளை. நம்மளை முதல்ல ஒரு தடவை தயாரிச்சு விட்டுட்டு அதை இன்னொரு தடவை தயாரிக்கிறதா இருந்தா அது கஷ்டம் கிடையாது. அப்ப கடவுளை பொறுத்த வரைக்கும் உலகத்துல முதல்ல படைக்கப்பட்டவர்ல இருந்து கடைசியில அழிக்கப்படுற வரைக்கும் எல்லாரையும் அழித்து விட்டு டோட்டலா உலகம் அழியும் Islam சொல்லுது. திரும்ப கடவுள் உயிராக்குவார். உயிராக்கி ஒவ்வொருத்தனுடைய நன்மை தீமைக்கு தக்கவாறு சொர்க்கம் நரகம் அவர் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவார். சில பேருக்கு பத்து வருஷம் நரகம், சில பேருக்கு நூறு வருஷம் நரகம், சில பேருக்கு ஐநூறு வருஷம் நரகம், அதுக்கப்புறம் அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவார். சில பேர் நிரந்தரமான நரகம் என்று பல வெரைட்டியாக அவர் தண்டனை வழங்குவார். அந்த நியாய தீர்ப்பு நாள் அதுக்கு பேரு. அந்த நியாய தீர்ப்பு வழங்கக்கூடிய அந்த நாளில் இறைவனை எல்லோரும் காண்பீர்கள் நபிகள் நாயகம் சொல்றாங்க. இதுவரைக்கும் யாரும் பார்த்ததில்லை, ஆனால் எல்லாரும் பார்ப்போம். எப்படி பார்ப்போம்? நீங்கள் பௌர்ணமி தினத்திலே நிலவை எப்படி பார்க்கிறீர்களோ, எத்தனை அறுநூறு கோடி பேரும் கூட பார்க்க முடியும். யாராவது யாருக்கும் மறைக்க முடியுமா? தியேட்டர்ல உட்கார்ந்துருப்பீங்க, கீழே போடுறாம்பீங்க, ஒருத்தன் தலையை ஒருத்தன் மறைச்சு போடுது. முன்னாடி உள்ள ஆள் கொஞ்சம் பெரிய உயரமா இருந்தான்னு சொன்னா அவன் படம் பார்க்கறத மறைச்சு விட்டுறான். ஆனால் இறைவன் வந்து பௌர்ணமி நிலவு இருக்குன்னு வைங்க, கோடி பேர் ஒன்னா கூடுறோம், அவ்வளவு பேரும் பார்ப்போம், யாரும் யாருக்கும் மறைக்க இயலாது. எப்படி நிலவை வந்து ஒரே நேரத்தில் அத்தனை பேரும் நீங்கள் பார்க்கிறீர்களோ, யாரும் யாருக்கும் எந்த இடைஞ்சலும் செய்யாமல் பார்க்க முடிகிறதோ, அந்த மாதிரி உங்கள் இறைவனை நீங்கள் காண்பீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க. அதனால இறைவனை காண்போம்னு சொல்லிட்டாலேயே அவனுக்குன்னு ஒரு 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 சேப்பு இருக்குன்னு அர்த்தம். அவனுக்கு வடிவத்தை காண முடியும், கரண்டை காண முடியுமா? காத்தை காண முடியுமா? ஆற்றல் சக்தியை காண முடியுமா? காண முடியும்னு எப்ப சொல்றோமோ அப்ப ஏதோ ஒண்ணு இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப இறைவன் வந்து அவனுக்கே உரிய முகம், அவனுக்கே உரிய கை, அவனுக்கே உரிய உடல் அமைப்பு, அவனுக்கே உரிய வடிவத்தில் அவன் இருக்கிறான். அதை இந்த உலகத்தில் அழிகிற வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை, பார்க்க முடியாது, இனிமேல் பார்க்க முடியும் என்று சொல்றதுனால இறைவன் உருவமற்றவன் என்பது Islam த்தின் நம்பிக்கை இல்லை. சூனியம் அல்ல இறைவன்கிறான். ஒண்ணும் இல்லாததுக்கு பேர் இறைவன் அல்ல, வெறும் சக்தி மட்டும் அல்ல இறைவன்கிறது. இறைவன்னா அவன் இருக்க, என்ன சொல்ல போனா இறைவன் அரிசி என்ற ஆசனத்தில் வீற்றிருக்கிறான். Quran சொல்லுது, அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, அரிசி என்ற ஆசனத்திலே அல்லாஹ் வீற்றிருக்கிறான் என்று திருமறை Quran சொல்லுகிறது. அதனால இறைவனுக்கு முகம் இருக்குது என்பதில் உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் வர வேண்டாம். அடுத்து அந்த ஐயாவுடைய கேள்வி என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் காலத்தில் உள்ளவங்க லாத்து மனாத்து என்றெல்லாம் அந்த சிலைகளை வணங்கினதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சிலை இப்பவும் மக்காவில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்கிறாங்க. இப்ப கிடையாது. ஆனால் நபிகள் நாயகம் வந்து அந்த பிரச்சாரத்தை துவக்கக்கூடிய நேரத்தில் முன்னூத்தி அறுபதுக்கு மேற்பட்ட சிலைகளை வணங்கினாங்க. அதுல முக்கியமான சிலைகள் மூன்று. முன்னூத்தி அறுபது சிலைகள்ல வந்து முக்கியமான சிலை வந்து மூன்று. ஒன்னு லாத்துங்கிறது, இன்னொன்னு உஸ்ஸாங்கிறது, இன்னொன்னு வந்து மனாத்துங்கிறது. லாத்து, உஸ்ஸா, மனாத்து என்று மூன்று பிரதானமான கடவுள்களை வணங்கி வந்தார்கள் என்று திருமறை Quran ல உங்களுக்கு ஐம்பத்தி மூணாவது அத்தியாயத்தில் கூட பார்க்கலாம். அஃபரைத்துமுல் லாத்த ஒல் உஸ்ஸா வ மனாத்த சாலிசத்தல் உஹ்ரான்னு சொல்லி Quran ல இருக்கிறது. லாத்து உஸ்ஸான்னு வணங்கி கொண்டிருந்தார்கள். அதாவது காக்கிறதுக்கு ஒரு கடவுள், அழிக்கிறதுக்கு ஒரு கடவுள், காக்கிறது உருவாக்குறதுக்கு ஒரு கடவுள் என்று மூன்று கடவுள் கொள்கையை பிரதானமா வைத்துக் கொண்டு, அது அல்லாம சின்ன சின்ன குட்டி தெய்வங்களாக நிறைய கடவுள்களை அன்றைக்கு வணங்கி வந்தார்கள். இப்ப கிடையாது. நபிகள் நாயகம் வாழ்கிற காலத்திலேயே அந்த நம்பிக்கையிலிருந்து மக்கள் விடுபட்டு ஒரு கடவுள் தான் என்றதுக்கு வந்த பிறகு பதினாலு நூற்றாண்டுகளாக அங்கே லாத்தும் கிடையாது, உஸ்ஸாவும் கிடையாது, மனாத்தும் கிடையாது. நபிகள் நாயகம் வாழுகிற காலத்திலே அந்த மக்கள் எல்லாம் திருந்தி அந்த நம்பிக்கையிலிருந்து விடுபட்டுட்டாங்க. இப்ப கிடையாது. இப்ப இருக்கிறதாக எந்த புஸ்தகத்தில் எழுதி வச்சாலும் அது தப்பு. நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்தில் அது ரெண்டு சொன்னாரு, லாத்து மனாத்து, அதோட எக்ஸ்ட்ரா உஸ்ஸாண்டு ஒண்ணு, இந்த மூணு இருந்ததாக இருக்கிறது. அடுத்து அவருடைய கேள்வி என்னன்னு கேட்டா, லூத்து என்று ஒரு இறை தூதர் இருந்தார் நபிகள் நாயகத்துக்கு பல லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால். அவருடைய காலத்துல உள்ள மக்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, ஓரின சேர்க்கையில ஈடுபட்டிருந்தாங்க.
ஆணோட ஆண் சேர்ந்துக்கிறது, திருமணம் செய்யறது கிடையாது. அதை திருத்துறதுக்காக அனுப்பப்பட்டவர் தான் லூத்து என்ற இறை தூதர். ஒரு புஸ்தகத்தில் அவர் படிச்சிருக்காரு, அந்த லூத்துங்கிறவர் வந்து இந்தியாவுக்கு வந்தவர் தான் ஒரு புஸ்தகத்தை எழுதிருச்சான். அதை வச்சு அவர் கேட்கிறாரு, அவர் வந்து இந்து இந்து மத மக்களுக்கு தான் அனுப்பப்பட்டிருக்கிறாரு, லூத்து நபியுடைய லூத்துங்கிற இறை தூதருடைய சமுதாயம் வந்து அது இந்துக்கள் தான் அப்படின்னு அந்த புஸ்தகத்தை எழுதியிருக்குது, அது என்னன்னு கேட்கிறாரு. அது வந்து சும்மா ஒரு அனுமானம், அப்படி Quran ல சொல்லப்படவில்லை. லூத்து என்பவர் அனுப்பப்பட்ட ஏரியா இந்துஸ்தான் என்று என்ன செய்யப்படல, Quran ல சொல்லப்படவில்லை, நபிகள் நாயகம் சொல்லவில்லை. ஒரு புஸ்தகத்தில் ஒருத்தர் எழுதுறாருன்னா அவரா எழுதிக்கிறார், அதுக்கு வந்து Islam பொறுப்பேற்காது. லூத்துங்கிற அந்த இறை தூதர் இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டார் என்றோ, இந்தியாவில் உள்ளவங்க தான் அந்த மாதிரி ஹோமோசெக்சுவல்ங்கிறதுல ஈடுபட்டிருந்தாங்க என்றோ சொன்னார்னு சொன்னா அது வந்து போதிய ஆராய்ச்சி இல்லாம சொல்லப்பட்டதா இருக்கும், அல்லது காழ்ப்புணர்வுல சொல்லப்பட்டதா இருக்குமே தவிர அது Quran உடைய ஆதாரத்தின்படி அமைந்தது கிடையாது. Quran என்ன சொல்லுதுன்னு கேட்டா, உலகத்தின் எல்லா பகுதிகளுக்கும் இறை தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள், அரபு நாட்டுக்கு தான் அனுப்பப்பட்டார்கள் கிடையாது. உலகத்தில் உள்ள என்ன பிறந்த தமிழ்நாடா இங்கே நூத்துக்கணக்கான இறை தூதர்கள் வந்திருப்பாங்க. அவங்களை எத்தனை பேர் நம்ம கடவுளாக்கி இருப்போம், அவங்க இறந்து போயிருப்பாங்க, கடவுளாக்கி இருப்போம். அதே மாதிரி உலகம் முழுவதும் இறை தூதர்கள் அவங்கவுங்க பாஷையில, அரபுல தான் எல்லாரும் அனுப்பப்படல. Tamil பேசுற மக்களுக்கு Tamil தூதர், இந்தி பேசுற மக்கள் இந்தி பின்னாடி உண்டானது புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன், கர்நாடகம் பேசுறவங்களுக்கு கன்னடம் பேசுற கன்னட தூதர், இப்படி இறை தூதர் அனுப்பப்பட்டார்கள். இப்படித்தான் நாங்க நம்பணுமே தவிர இன்ன தூதர் இந்த நாட்டுக்கு அனுப்பப்பட்டார்னு சொல்வதற்கு எந்த ரெக்கார்டும் கிடையாது. அதெல்லாம் கற்பனையா தான் சொல்லப்பட்டிருக்கு, அதை நம்ம ஏத்துக்கிட முடியாது.